வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன பண்ண போகிறேன்னா களி கிளற போகிறேன். உளுந்த மாவும் ஒரு கேழ்வரகு மாவும் சேர்ந்து ஒரு களி கிளற போகிறேன். இன்றைக்கி லஞ்சுக்கே களி தான். அது எப்படி கிளறன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்வீட்டும் செய்ய போகிறேன், உப்பு களியும் செய்கிறேன். இந்த களி எப்படி செய்கிறேன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த களி அடிக்கடி செஞ்சு கொடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு அடிக்கடி இந்த களி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க, ரொம்ப நல்லது அவங்களுக்கு. உங்கள் குழந்தைங்கள ஆரோக்கியமாக வச்சுக்கிறோன்னா, அவங்க நல்லா ஃப்யூச்சரில் அவங்க நல்லா நோய் நொடி இல்லாமல் வரணுன்னாக்கா இந்த மாதிரி களி கிளறி அடிக்கடி கொடுங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை தான். அடிக்கடி நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அவங்க இடுப்புக்கு கை காலுக்கெல்லாம் நல்லா பலனை கொடுக்கும், நல்லாவும் இருப்பாங்க. அவங்க கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு சொல்ல மாட்டாங்க. இப்போ இருந்து அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகேவா? இது பாட்டி எப்படி செய்கிறேன்றதை இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு கரெக்டாக நான் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியானது, ரொம்ப சிம்பிளும் கூட. ரொம்ப சின்ன கொஞ்சமான பொருள் தான் போட்டு பாட்டி செய்கிறேன். அது ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். காமிக்கிறேன் வாங்க, அது எப்படி செய்யணுன்றதை பாட்டி சொல்லித்தரேன். இந்த ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் உளுந்து மாவு போட்டுக்கிறேன். அவ்வளோதான் இருந்தது, போட்டுக்கிறேன். போட்டு ஒன்றரை ஸ்பூன் உளுந்து மாவு இதில் ஒன்று ரெண்டு மூணு ஸ்பூன் ராகி மாவு போட்டுக்கலாம். நீங்கள் உளுந்து மாவு அதிகமாக போடுறேன்னா கூட மூணு ஸ்பூனாக போட்டுக்கோங்க. நான் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் உளுந்து மாவு. மூணு ஸ்பூன் வந்து ராகி மாவு போட்டிருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு ஒரு சிட்டிக்கு உப்பு போடணும். நான் உளுந்து மாவு போடும்போது கேமரா ஆன் பண்ணல, சாரி. ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன், அதிகமாக போடலை. ஒரு சிட்டிக்கு உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் நான் அடுப்பு பற்ற வைக்கல பாட்டி. இது உங்களுக்கு ஈஸியாக செய்யணும். கரைச்சி ஊற்றணும். சுடுதண்ணியில் கரைச்சி ஊற்றி கூட சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு மாவை கரைச்சி இப்படியே ஊற்றி கூட கிளறலாம். இப்படி கிளறுனீங்கன்னா நம்ம களி கிளறுற மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். சுடுதண்ணியில் ஊற்றினோம்னா அந்த வாசனை போயிடும். சுடுதண்ணியில் களியை நம்ம பச்சை தண்ணியில் கலக்கி சுடுதண்ணியில் ஊற்றும் போது அந்த வாசனை வராது. இப்படி செஞ்சோம்னா நம்மளுக்கு அந்த வாசனை நல்லா கிடைக்கும். அந்த களியோட வாசனை நல்லா வரும். கட்டி இல்லாமல் அப்படியே கலக்கிக்கோங்க. அது நம்ம ராகி களி செய்கிறோம் இல்லையா, ராகி களிக்கு வேணுன்னா நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு பச்சை மாவு போட்டு கிளறலாம். இந்த உளுந்து கலந்த களிக்கு வந்து உளுந்து நம்ம சுடுதண்ணியில் போட்டோம்னா அந்த உளுந்தோட வாசனை வராது. பாருங்க, கட்டி இல்லாமல் கிளறிட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இந்த இன்னொரு கால் இந்த செம்பில் ஒரு செம்பு ஊற்றிட்டேன்.
இது அரை லிட்டர் செம்பு. ஒரு செம்பு ஊற்றிட்டு ஒன்றே கால் செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இது உங்களுக்கு ஈஸியாக தெரியட்டுமேன்னு சொல்லி தான் நான் இந்த மாதிரி கரைச்சி மாவு கரைச்சிட்டு அடுப்பு பற்ற வைக்கிறேன். நம்ம கிளற கிளற கெட்டித்தன்மை கொடுக்கும். இப்படி கிளறிக்கிட்டே இருங்க. நீங்கள் சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு மாவை கரைச்சிட்டு அதில் கிளறுனா நல்லா கடகடன்னு கிளறணும். சீக்கிரம், இல்லாட்டி கட்டி விழுந்துடும். இப்படி கிளறுனீங்கன்னா கட்டி வராது. அந்த மாதிரி கிளறுனாலும் கிளறிக்குங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. இப்போ ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் சத்து இல்லாமல் தான் இருக்கிறாங்க. முதுகு வலிக்குது, முதுகு எலும்பு வலிக்குது, கால் வலிக்குது அப்படின்னு. இந்த இதை அடிக்கடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா, வாழ வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா கூட போதும், அவங்களுக்கு சக்தி கிடைக்கும். இப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. கட்டி விழுகாத அளவுக்கு கிளறணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் களி. கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் வருது பாருங்கள். கை விட்டுட்டு வேலை செ விட்டுட்டு வேறு வேலை ஏதாவது பார்த்தீங்கன்னா கட்டி ஆயிரும், கீழே அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி இருக்காது. களி கிளறுனா நம்ம பக்கத்துலேயே இருக்கணும். இந்த மாதிரி கிளறினோம்னா நல்லாவும் அது நமக்கு, ஏன்னா க கெட்டி ஆக ஆகிற வரைக்கும் நம்ம கிளறிக்கிட்டே இருக்கோம் பார்த்தீங்களா. அப்போ ஒன்று போல் வெந்து வந்துடும் எல்லாமே. நீங்கள் வெறும் உளுந்து களி செய்கிறீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு அரிசி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இல்லாட்டி அரிசி மாவு கொஞ்சம் கலந்து உளுந்தங்களி செய்யுங்க. வெறும் உளுந்து களி செஞ்சிங்கன்னா சரியாக வராது. வெறும் உளுந்தங்களி செஞ்சிங்கன்னா கொஞ்சோண்டு அரிசி மாவு போட்டுக்கோங்க. ரெண்டு மடங்கு உளுந்து மாவுனாக்கா அரை மடங்கு அரிசி மாவு போட்டுக்கோங்க. சரிக்கு சரியாக போடக்கூடாது. அதே மாதிரி ஒரு மடங்கு ஒரு மடங்கும் போடக்கூடாது, அரை மடங்கு தான் போடணும். இப்போ ரெண்டு டம்ளர் உளுந்து மாவு போட்டிங்கன்னா அரை டம்ளர் தான் அரிசி மாவு போடணும். இப்போ கெட்டித்தன்மை கொடுக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் கேஸை கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க. நான் கேஸை ஃபாஸ்ட்டாகவே தான் வச்சுருந்தேன். இந்த டைமில் வந்து கேஸை ஸ்லோவாக வச்சுக்கணும். இவ்வளோ நேரம் ஃபாஸ்ட்டாக வச்சுருந்தேன் பாட்டி. இப்போ வந்து அந்த வெந்து கெட்டித்தன்மை வரும்போது கேஸை வந்து ஸ்லோ பண்ணிடணும். அதே ஒரே பாஸ்ட்டில் நம்ம வச்சோம்னா அடி பிடிச்சிரும், சரியாக ஒன்று போல் வெந்து வராது. இப்போ பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுட்டேன் கேஸு. அதே மாதிரியே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இப்படி எடுக்கும்போது பாருங்கள், சட்டியில் ஒட்டாமல் ஒட்டாமல் வருது பாருங்கள். தெரியுதா என்னன்னு தெரியல உங்களுக்கு. பாருங்கள், சேடு அடிக்குது பாருங்கள். எப்படி தெரியுதா? எப்படி அந்த மாதிரி வரணும் களி. நம்ம அதை பண்ணணும். அது ஒரு வெந்துருச்சு கீழே, அதனால் அது அப்படியே மேலே வருது. அப்போ நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா களி வெந்தால் தான் அந்த மாதிரி வரும். நல்லா அடுப்பு கீழே பிடிக்காமல் வருது களி. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நூறு கிராம் பாட்டிக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். நூறு கிராம் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம்.
அடி பிடிக்க மட்டும் விட்டுறக்கூடாது. எப்படி வருது பாருங்கள். கீழே வெந்துருச்சுன்னா சட்டியில் ஒட்டவே ஒட்டாது. அப்படியே களி களி அல்வா துண்டு மாதிரி வரும். அல்வா மாதிரியே அப்படியே வரும். கரண்டி மட்டும் மரக்கரண்டி இருந்தால் மரக்கடி போட்டு மரக்கரண்டி போட்டுக்கோங்க. இல்லாட்டி நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் செய்கிறீங்கனாக்கா சில்வர் கரண்டி போட்டுக்கோங்க. மண்சட்டியில் செஞ்சிங்கன்னா சில்வர் கரண்டி போட்டு கிளறிக்கிட்டே இருந்தோம்னா சவுண்டு வரும். சட்டியும் கொஞ்சம் நாளைக்கு தான் வரும். இந்த மாதிரி நம்ம கரைச்சிட்டு இப்படியே அடுப்புலேயே வச்சு கரைச்சிட்டு அப்புறம் அடுப்பு பற்ற வச்சோம்னா இந்த மாதிரி ஒன்று போல் வெந்து வரும். நம்ம சுடுதண்ணி கொதிக்க வச்சுட்டு நம்ம கிளறினோம்னாக்கா அது சீக்கிரம் சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக கிளறணும். அது கட்டி கட்டியாக போகும். அந்த கட்டி விழுகாத அளவுக்கு நம்ம கரைக்கணும். இப்படி செஞ்சிங்கன்னா கட்டியே வராது, அப்படியே அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ மூணு ஸ்பூன் ராகி மாவு போட்டேன். ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டேன் பாட்டி உளுந்த மாவு. ஏன்னா சரிக்கு சரியாக போட்டால் அது உளுந்தங்களி மாதிரி ஆயிரும். ராகி மாவும் சேர்ந்தாதான் இந்த களி ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இன்னொரு நாளைக்கு பாட்டி வெறும் உளுந்தங்களி எப்படி பாட்டி செஞ்சு கா செய்கிறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன். வெறும் உளுந்து போட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்கள், ஒட்டவே மாட்டேங்குது பாருங்கள். ஒட்டாமல் சட்டியில் ஒட்டுறதே இல்லை பாருங்கள். அப்படியே ஒட்டாமல் வருது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல பாருங்கள். பார்த்திங்கன்னா ஒட்டுறதே இல்லை பாருங்கள். எப்படி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டாமல் இருந்துச்சுன்னா களி வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் தம்மில் போடுற மாதிரி கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் அப்படியே மூட்டு. கேஸ் இன்னும் பாட்டி ரொம்ப ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ திறந்து பார்ப்போம். ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாருங்கள் நான் கேஸு. அப்புறம் நான் களி பாருங்கள் பாருங்கள் கேஸ் எப்படி வச்சுருக்கேன் தெரியுதா உங்களுக்கு? ரொம்பவும் ஸ்லோவாக வச்சுருக்கிறேன், தெரியுதா? ம், ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். அந்த மாதிரி தான் ஸ்லோவாக வைக்கணும். இந்த சட்டியில் ஓ ஒட்டாமல் வர பக்குவம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சமயம் தான் எண்ணெய் ஊற்றி கிளறணும். முதல்லையே எண்ணெயை ஊற்றி கிளறக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா சுத்தமாக அப்படியே க களி பாருங்கள் தளர்ந்து வருது. சட்டியில் ஒட்டாமல் வந்தாவே நல்லா வெந்துருச்சுன்ற அர்த்தம். வெந்துருச்சா தான் நல்லா பக்குவம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், களி ஒட்டவே ஒட்டலை பாருங்கள், ஒட்டாது ஒட்டாது. இந்த மாதிரி ஒட்டாமல் இருக்க சமயத்தில் பாருங்கள் ஒட்டாது. நல்லா வெந்துருச்சுன்னா ஒட்டவே ஒட்டாது. வேகலைன்னா தான் ஒட்டும், வெந்துருச்சுன்னா ஒட்டாது.
களி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாட்டி கரெக்டாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சட்டியில் ஒட்டலை பாருங்கள், அந்த சட்டியில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? பாருங்கள், அந்த சட்டியில் அப்படியே வருது. வேகலைன்னா சட்டியில் கீழே ஒட்டிக்கிட்டு இருக்கோம். வெந்துருச்சு நல்லாவே, சட்டியில் ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி பக்குவத்தில் கறி இப்போ களி போல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கொஞ்சம் எடுத்துக்கிறேன், உப்பு களி கொஞ்சம் எடுத்துடுறேன். கொஞ்சம் எடுத்து பாருங்க, அப்படி அப்படியே விழுகுது பாருங்கள். பாருங்க, இப்படி தான் விழுகணும், ஒட் ஒட்டாமல் விழுகுது பார்த்திங்களா? கொஞ்சம் களி எடுத்துடலாம். இந்த களியில் பாட்டி கருப்பட்டி காய்ச்சி வச்சுருக்கிறேன், அது கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். இது இதுதான் இனிப்பு களி. கருப்பட்டி நிறைய இருந்ததுன்னா என்ன பண்ணுங்கள், வாங்கிட்டு வந்து அப்போதைக்கு நம்ம உடனே காய்ச்சிட்டு இருக்க முடியாது. நல்லா காய வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா அது அப்படியே இருக்கும். நம்ம ஸ்வீட் செய்யும் போதெல்லாம் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிடுவோம். பாட்டிக்கு இனிப்பு களி தான் பிடிக்கும், அதனால கருப்பட்டி ஊற்றிக்கிறேன். கேஸ் மட்டும் ஃபாஸ்ட்டாக வைக்கக்கூடாது, சரியானபடி வேகாது. ஸ்லோவாக வச்சு, நான் எல்லா சமையல்லையும் அதான் சொல்லுவேன், ஸ்லோவாக வச்சு வேக வச்சிங்கன்னா தான் நம்மளுடைய பொருள் நம்மளுக்கு நல்ல பொருளாகவே கிடைக்கும். அதனால் கேஸை மட்டும் அவசரப்பட்டு சீக்கிரம் ஆகட்டும்ன்ட்டு ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. ஸ்லோவாக வச்சு ஸ்லோவாக சமைச்சு நல்லா வேக வச்சு சாப்பிட்டாவே போதும், நம்மளுக்கு நோய் நொடி வராது, நல்லா ருசியாக இருக்கும். இப்போ களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ தட்டில் போட்டுக்கலாம். போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கரண்டியில் ஒட்டவே மாட்டுது. களி நல்லா வெந்துருச்சுன்னா ஒட்டாது, அது அப்படியே வந்துடும். இதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த களியிலையும் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் எவ்வளோதுக்கு எவ்வளோ களியில் ஊற்றி சாப்பிட்றீங்களோ அவ்வளவும் ரொம்ப நல்லது உடம்புக்கு. செக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க, இல்லாட்டி வீட்டில் உங்களுக்கு எள் அரைச்சி எடுக்கிற வசதி இருந்தால் அதே மாதிரி அரைச்சி வாங்கிக்கோங்க. நான் இதில் கொஞ்சம் கருப்பட்டி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இது வந்து இனிப்பு களி, இது கார உப்பு களி. இந்த களி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இது உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு எல்லோரும் பார்க்குறீங்க, பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. பாட்டி வீடியோ முழுசாக பாருங்கள், ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்த்துட்டு பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. பாருங்கள், பாட்டி சாப்பிட்றேன் களி.
நல்லா ஆறிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆற வச்சேன். நல்லா எண்ணெயெல்லாம் வந்து எண்ணெயெல்லாம் வந்து கலக்கிக்கோங்க. அப்படியே எண்ணெய் கருப்பட்டிலாம் அதிலே ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் ஊற்றி கிளறி இருக்கேன், கொஞ்சம் நல்லா ஆற வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். இதோடைய ருசி எதுவுமே வராது, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா அந்த உளுந்தோடைய வாசம், நல்லெண்ணெய் வாசனம், கேழ்வரகு இதெல்லாம் போட்டு நீங்கள் செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், விட்டுறாதீங்க. இது பாட்டி லஞ்சுக்கு தான் செஞ்சுருக்கிறேன். வந்து காலையில் டிஃபனுக்குலாம் செய்யலை, இது லஞ்சு டைமு லஞ்சு டைம் தான் இது செஞ்சேன். என் பொண்ணுகிட்ட கேட்டேன், நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், என்னம்மா செய்கிறதுன்னு கேட்டதுக்கு களி கிளறி கொடுங்கம்மா அப்படின்னாங்க. அப்புறம் ரொம்ப அருமையாக இருக்குது, சாப்பிட்டு பாருங்கள். பார்க்குறதோட விடாதீங்க, இந்த களியை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்றீங்க, சரியா?